Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டம் vlog தான். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் தூங்கி எழுந்து ஒரு 10 மணி இருக்கும். எழுந்து பார்க்கும்போது பாட்டி வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில். அதனால் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மோர் அடித்து கொஞ்சம் குடித்தாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் வந்து தயிரை ஊற்றி மோர் அடித்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா வந்து ஒரு சொம்பு அளவுக்கு குடித்தா ஓரளவுக்கு வந்து உடம்புல இருக்கிற சூடெல்லாம் தணியும் அப்படிங்கிறதுக்காக தான் மோர் அடித்து குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து பூரி சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக பூரி மாவு பிசைஞ்சிட்டு பூரியே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பூரியும் உருளைக்கிழங்கும் வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ரைஸே வந்து செய்யலை. இந்த பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டோம் இல்லையா, இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்டதே லேட்டு தான். சாப்பிடும்போதே வந்து ஒரு மணி வந்து ஒரு 11, 11:30 இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம கடை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து சரியாக இருக்கும். கடை தெருவுக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமைக்க முடியல. இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச்சு எல்லாமே இதிலே முடிஞ்சிருச்சு. பூரி வந்து நல்லா உப்பி தாங்க வரும். நான் அந்த மாதிரி தான் போடுவேன். ரவாலாம் கலந்து தான் போடுவேன் மாவு பிசையும் போது. உருளைக்கிழங்கும் பூரியும் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பிள்ளைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா ஒரு 3 பூரி 4 பூரி அவ்வளோதான் சாப்பிடுவாங்க சைஸு. இந்த மாதிரி தாங்க ஆஃப்டர்நூன் லன்ச்சு வந்து இப்படி தான் போணுச்சு. ஆஃப்டர்நூனும் மார்னிங் லன்ச்சும் இப்படி தான் போணுச்சு. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே வந்து பூரி தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கடை வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து மறுநாள் தாங்க. அந்த மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்து ஒரு 12 மணி இருக்கும். லேட்டாக எழுந்ததுனால 12 மணி இருக்கும். சரி கடைக்கு வந்து குழம்பு ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு வந்து எறா வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கு முந்தின நாளே வந்து எறா வாங்கி வச்சுருந்தேன். சரி ஓகே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால வந்து எறா பிரியாணி நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து ஒரு ஆளாக்கு தாங்க நான் போட்டேன். ஒரு ஆளாக்கு ஒரு 1.25 ஆளாக்கு அரிசி தான் போட்டு நான் செஞ்சேன். சரி சீக்கிரமாக வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணேன். சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி தாங்க நான் எடுத்து வச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற டென்ஷனில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம், பச்சை மிளகாய், புதினா எல்லாமே போட்டு நான் வதக்கிக்கிட்டேங்க. ஆயிலெலாம் ஊற்றி வதக்கி முடிச்சிட்டேன். மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டையும் கலந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா நான் அரைச்சி வச்சுருப்பேன். அந்த மசாலாவை போட்டு தான் வந்து ஒரு 2 சிட்டிகை போட்டாலே போதும், நல்லா அந்த பட்டை லவங்க ஸ்மெல்லு வந்து நல்லா இருக்குங்க.
அதனால வந்து நான் கொஞ்சமாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருப்பேன். ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தயிர் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் போட்டுட்டு எறாவையும் அதிலே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து கிளறி விட்டேங்க. கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுட்டு தண்ணி கொதி வந்தோடனே நல்லா கொதிக்கணுங்க. நல்லா சல்லு சல்லு சல்லுன்னு கொதிச்சாதாங்க வந்து பிரியாணி வந்து ரைஸ் போடும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இது வந்து எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமே வந்து நம்ம பிரியாணி செஞ்சிட்டோம். இதில் என்ன ஒரு காமெடின்னு பார்த்தீங்கன்னா, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கே நான் மறந்துட்டேங்க. லாஸ்ட்டாக தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பிரியாணிலாம் ரெடி ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ இந்த கொதிக்கும் போது கூட ஞாபகமே வரலங்க. இஞ்சி பூடெல்லாம் போடுறதுக்கு நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அதே சமயத்தில் வீடையும் பெருக்கி விட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணதை வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டோம். சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ரைத்தா மட்டும் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தேன். நிஜமாலுமே சூப்பராக இருந்துங்க. இஞ்சி பூண்டு போடாத மாதிரியே இல்லை, ரொம்ப நல்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து zeeya's kitchen சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோ போடுறதுக்கு வந்து நேரம் கிடையாதுங்க. ஏன்னா வந்து என்னுடைய தொழில் வந்து அந்த மாதிரி நான் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறதுனால.